மக்களை முடியும் முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த பிரியங்கா manimegalai சர்ச்சைன்றது தொடர்ந்துகிட்டே இருக்கு. manimegalai வந்து பிரியங்கா வந்து நம்முடைய வேலை செய்ய விட மாட்டாங்க, அவங்க ரொம்ப டாமினேட்டிங்கா இருக்கிறாங்க, அவங்களுடைய ஈடுபாடுன்றது நம்முடைய ஷோவில் அதிகமா இருக்கு அப்படின்றத வந்து அவங்க குற்றச்சாட்டா வச்சிருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பிரியங்கா தரப்புல இருந்து ஒரு குரூப் என்ன பண்ணுச்சுன்னா வந்து அவங்களா வாண்டடா வந்து வீடியோ போட்டு இப்படி நடந்துச்சு, இதுல மணிமேகலைக்கும் தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பண்ணாங்க. திரும்ப அதுக்கு manimegalai என்ன பண்றாங்கன்னா மக்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடிய முதுகுல குத்துன சில நண்பர்கள் வந்து அவங்கள பற்றியும் பேசியிருந்தாங்க. அதுவும் பூசகமாக தான் பேசியிருந்தாங்களே கண்டி நேரடியாக யாரும் தாக்கி பேசலை. ஸோ இந்த விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, makapa என்றவர் வந்து அது முன்னாடியே அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன அதுக்கு பதில் சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு யானை சண்டை போடுதுன்னா அதை நின்று வேடிக்கை தான் பார்க்கணும், தடுத்து விட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பதில் ஒன்று கொடுத்துருந்தாரு. எல்லாம் அப்பா ஸ்மார்ட்டாக பேசிட்டாருப்பா, மாக்காப்பாலாம் அந்த டீம் கிடையாதுப்பா, அவரெல்லாம் அந்த மாதிரி செய்கிற ஆளா, அவரெல்லாம் நடுநிலையானவர்ப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு பல பேர் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மணிமேகலையோட வீடியோவை பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ஸ்டோரியில வந்து ஒரே செருப்பு படமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சனிக்கிழமை எல்லாம் ஃப்ரீயா தான் இருப்பாங்க, ஸோ வீடியோ போதும் வாங்க செருப்பு போட்டோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு செருப்பை கக்கூஸ்ல வச்சு போட்டோ எடுக்கிறது, வெளியில வச்சு போட்டோ எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி செருப்பு தானப்பா எங்கேயோ வச்சு எடுத்துட்டு போட்டோம் நமக்கு என்னப்பா அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனா டிஜே பிளாக்கும் இதே வேலையை செஞ்சு அதை எடுத்து ஷேர் பண்ணிருக்காரு makapa anand. அதுவும் நிறைய செருப்புங்க எடுத்து வச்சு அதுக்கு மேல ஒரு தொடப்பக்கட்டையும் எடுத்து வச்சு inspired from Makapa Anna, best way to avoid அமானுஷம் அரவுண்ட் அஸ் அப்படின்னு போட்டதை makapa எடுத்து ஷேர் பண்ணிருக்கிறார். இதுல இருந்து நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, manimegalai தான் குக்கு வித்து கோமாளியில இருக்கும்போது சண்டா சண்டா சூனிய பொம்மை அந்த மாதிரியான கிண்டல்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதன் வெளிப்பாடா இவங்க மணிமேகலையை தான் தாக்கி பேசுறது தெரிய வந்திருக்கு. இத்தோட இது நின்றுச்சான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த போஸ்ட் தான் ஹைலைட். இதுக்கு முன்னாடி manimegalai பேசியிருந்த வீடியோல சொம்புக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுவாங்க. அதை ஒருத்தவங்க சொம்புக்கெல்லாம் என்ன மரியாதை முடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கீழே டிஜே பிளாக்கும் மாக்காப்பாவும் நின்னுட்டு இருக்க மாதிரி இந்த செருப்பு எடுத்து ஸ்டோரி போடுறான்னு சொல்லிட்டு அவங்க செருப்பை நடுவுல போட்டு வச்சிருப்பாங்க. இதை எடுத்து makapa ஷேர் பண்றதன் மூலமா makapa ஒரு வன்மவாதி என்பதை காட்டிக்கொண்டு மக்களிடம் வாங்கி கொள்ள ஆரம்பித்து விட்டார். இவங்கெல்லாம் நியாயம் எதுவோ அது பக்கம் நிக்கணும் நிக்கல, எந்த பக்கம் நின்னா சேஃபா இருக்கலாம், எந்த பக்கம் நின்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பக்கம் போயிட்டு நிக்கிறத பார்க்க முடியுது. இவங்க எல்லாரும் பேசுறது நடந்துக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா பிரியங்கா பின்னாடி இருந்து தூண்டி விட்டு இதை செய்ய சொல்லிட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரியான ஒரு செயலா தான் இருக்கு. பிரியங்கா கிட்டத்தட்ட 8 ஷோல ஆங்கரிங் பண்றதா தெரிய வந்திருக்கு. அதுல பல ஷோ தனியாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த டிவில யாரும் அந்த அளவுக்கு ஷோ எடுத்து ஆங்கரிங் பண்ணாங்களான்றது சந்தேகம் தான். ஃபீமேல் ஆங்கர்ஸ் பல பேர் காணாமலே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது manimegalai பல வருஷமா வந்து கோமாளியா இருந்து அதுக்கப்புறம் தான் ஆங்கராவே வந்திருக்காங்க. இதுல என்ன காண்டு அப்படின்னா, manimegalai ஆங்கராவும் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பத்தாவதுக்கு கோமாளியோட ரோலையும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுல சில எபிசோட்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா பிரியங்கா வந்து தன்னை ஒரு சிறந்த ஆங்கர் என்பதை காட்டிக்கொள்வதற்காக manimegalai டேமேஜ் பண்ண பல தருணங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கேமரா முழுக்க முழுக்க தன்னை தான் டிவியில காமிக்கணும், தான் தான் நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக கிரிஞ்சு காமெடி எல்லாம் பண்ணி என்னென்னமோ ஒரு கண்டென்ட் பண்ணி ரொம்ப கேவலமா பண்ணி வச்சிருந்தாங்க. இதுக்கு இடையில தான் makapa தத்துவம் எல்லாம் பேசிட்டு வந்து தரக்குறைவா செருப்பெல்லாம் வச்சு ஒரு வேலை பார்த்து வச்சிருக்காரு. manimegalai ஓரமும் கட்டிட்டீங்க, ஒழிச்சும் கட்டிட்டீங்க. பிரியங்கா சொம்புன்னு சொன்னதெல்லாம் மக்கள் தான். அப்ப நீங்க யாருக்கு செருப்பு எடுத்து காமிக்கிறீங்க? manimegalai காமிக்கிறீங்களா இல்ல மக்களுக்கு காமிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. நியாயமா கேள்வி கேட்டா செருப்பால் அடிப்பீங்களாடா? makapa பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் அது எங்க இருந்துச்சுன்ற மாதிரி ஆயிருச்சு. குடிச்சமா குப்புற அடிச்சு படுத்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வன்மத்தை கக்கி வாங்கி கட்டிக்க ஆரம்பிச்சுட்டாரு makapa. manimegalaiக்கு திறமை இருக்கு, அவங்க எங்க போனாலும் பொழைச்சுப்பாங்க. ஏன் ஒரு டிவி மட்டும் தான் இருக்கா என்ன? எவ்வளோ டிவி சேனல் இருக்கு. எங்கேயாவது டிவி சேனலே இல்லைன்னா கூட என்ன, யூடியூப் சேனல் இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி அவங்க பொழைச்சுப்பாங்க. ஆனா இவங்களெல்லாம் நினைச்சாதான் எனக்கு பாவமாகுது. பிரியங்கா பின்னாடி இருந்து மூட்டி விட்டு இப்ப எத்தனை பேரை வந்து பலிகடாவா மாத்திருக்கிறாங்க பாருங்க. இதே விஷயத்த பிக் பாஸ்குள்ள பண்ணி அந்த சீசனே சோழியை முடிச்சிட்டாங்க. இப்ப இந்த குக்கு வித்து கோமாளியில பண்ணி அதை சோழியும் முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு சீசன் தான் வந்த டோட்டல் ஷோவும் க்ளோஸ். இந்த பிரியங்கா சவுறு எத்தனை பேர் தான் காவு வாங்க போதோ தெரியலையப்பான்ற மாதிரி இருக்கு. manimegalai பக்கம் மக்களும் பிரியங்கா பக்கம் அந்த டிவியில இருக்கவங்க எல்லாரும் அப்படி ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ஒரு விஷயம் பண்றாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல, எவ்வளவு நாள் தொடரணும்னு தெரியல.